அனைவருக்கும் வணக்கம். இப்போ கரண்ட் அஃபேர்ஸில் செகண்ட் பிடிஎஃப் அது ஐம்பத்தி ஒன்றுலேருந்து நூறு வரைக்கும், ஓகேவா? ரொம்ப முக்கியமான கொஸ்டின் எல்லாமே ஒரு ரிவிஷன் பார்த்துடலாம். ஐம்பத்தி ஒன்றாவது கொஸ்டின் பாருங்கள். உலக இணையவழி குற்றங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்தியாவினுடைய தரநிலை என்ன? ஓகேங்களா? இந்தியாவினுடைய தரநிலை கேட்குறாங்க. ஆன்சர் தெரியுதா பாருங்க. ஆப்ஷன் சி பத்து. ஓகேங்களா? இதில் இந்த இணையவழி குற்றங்களில் முதல் இடம் யாருன்னா ரஷ்யா. ஓகேவா? இதில் ஃபர்ஸ்ட் ரேங்க் முதல் இடத்துல யார் இருக்காங்கன்னா ரஷ்யா. முதலிடம் ரஷ்யா, இந்தியா வந்து பத்து. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் ஐம்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. அண்மையில் உலகின் முதல் செயற்கைக்கோள் தொடரை, ஓகேங்களா, உலகின் முதல் செயற்கைக்கோள் தொடரை உருவாக்கிய நாடு எது? ஐம்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. ஆப்ஷன் பி சீனா. ஓகேங்களா? ஆப்ஷன் பி வந்து சீனா. ஐம்பத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்க. ஆபரேஷன் மேகதூதம் தொடங்கப்பட்ட ஆண்டு. ஆபரேஷன் மேகதூதம் சமீபத்தில் நியூஸ் பேப்பர்ல வந்திருக்கு. ஆபரேஷன் மேகதூதம் பார்த்தீங்கன்னா எந்த கொஸ்டின் பாருங்க. ஐம்பத்தி மூணாவது கொஸ்டின். ஓகேங்களா? நைன்டீன் எயிட்டி ஃபோர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கணக்கு பண்ணால் அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. அடுத்து ரொம்ப முக்கியமானது, ஓகேவா, நாட் இந்தியாவினுடைய வந்தே பாரத், அதாவது முதல் வந்தே பாரத் ரயில் அறிமுகம் செய்யப்பட்டது எப்போதுன்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஐம்பத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்க. எப்போனா பிப்ரவரி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ஓகேவா? முக்கியமான கொஸ்டின். எங்கன்னா டெல்லியிலிருந்து வாரணாசி வரைக்கும். ஓகேவா? Delhi to Varanasi place. Okay, ஐம்பத்தி நாலு ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து ஐம்பத்தி அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. உலக ரத்த உறையாமை தினம். ஓகேவா? உலக ரத்த உறையாமை தினம், உலக ரத்த உறையாமை ஆப்ஷன் சி. ஓகேங்களா? என்னன்னா ஏப்ரல் பதினேழு ஹீமோஃபிலியே ஹீமோஃபிலியா தினம் சொல்லுவாங்க. ஓகேவா? ஆல்ரெடி ஒரு போலீஸ் எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின் இது. ஏப்ரல் செவன்டீன் ரொம்ப முக்கியமானது ஹீமோஃபிலியா டே. ஓகேவா? எந்த ஆண்டுக்குள் குப்பைகள் இல்லாத விண்வெளி என்ற நிலையை அடைய இஸ்ரோ இலக்கு? ஓகேவா? இஸ்ரோ வந்து இலக்கு நிர்ணயம், ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் இது. ஓகேவா? எந்த வருஷம் கேட்டிருக்காங்க. ஐம்பத்தி ஆறாவது கொஸ்டின் எப்போனா ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளதான். ஓகேவா? ஆன்சர் வந்து ரெண்டாயிரத்தி முப்பது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஐம்பத்தி ஏழாவது கொஸ்டின். ஓகேவா? ஐம்பத்தி ஏழு பாருங்க. முக்கியமான கொஸ்டின் இது. அதாவது ப்ரோஃபோ த்ரீ. ஓகேவா? ப்ரோஃபோ த்ரீ திட்டத்துடன் தொடர்புடைய விண்வெளி நிறுவனம் எதுன்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஆன்சர் பாருங்க. ஐம்பத்தி ஏழு தெரியுதா பாருங்க. ஓகேவா? ஐரோப்பிய விண்வெளி நிறுவனம் தான் இஎஸ்சி. ஓகேவா? ஐரோப்பிய விண்வெளி மையம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா இஎஸ்சி. ஓகேங்களா? என்ன இந்த முக்கியமான ஸ்கீம் ப்ரோஃபோ த்ரீனா ஒன்றுமே இல்லை. அதாவது சூரியனுடைய அந்த கரோனா, அந்த கரோனா பகுதியை வந்து துல்லியமாக ஆராயிற உலகினுடைய முதல் திட்டமே இந்த ப்ரொஃபோ த்ரீ தான். ஓகேங்களா? அதாவது சூரியனுடைய மங்கலான கரோனாவை ஆராயும் உலகினுடைய முதல் துல்லியமான திட்டமே இந்த ப்ரொஃபோ த்ரீ தான். ஓகேவா? யாருன்னா நம்மளுடைய ஏரோஸ்பேஸ், அதான் யூரோப்பியன் ஸ்பேஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஐரோப்பிய விண்வெளி மையம். நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஆன்சர் வந்து சி தான். அடுத்த கொஸ்டின் ஐம்பத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்க. ஐம்பத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்க. நாட்டின் முதல் நடமாடும் மருத்துவ சாதனங்களின் அளவுத்திருத்த வசதி அறிமுகப்படுத்தியுள்ள ஐஐடி எது? ஓகேவா? இதுவும் நியூஸ் பேப்பர் கொஸ்டின் தான், ரொம்ப முக்கியமானது.
ஆப்ஷன் ஏ ஐஐடி மெட்ராஸ். ஓகேவா? ஐஐடி மெட்ராஸ். அடுத்த கொஸ்டின் பாருங்க. தேசிய குடிமை பணிகள் தினம். ஆப்ஷன் டி ஏப்ரல் இருபத்தி ஒன்று. ஏப்ரல் இருபத்தி ஒன்று. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. சமீபத்தில் சூரி அதாவது சுழிய நிழல் நாள், அதாவது ஜீரோ, இது வந்து ஷேடோ. ஓகேங்களா? இது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆயிடுச்சு. அதான் சுழிய நிழல் நாள் காணப்பட்ட இந்திய நிலப்பகுதி எது? ஓகேவா? ஜீரோ ஷேடோன்னு சொல்லுவாங்க. அறுபதாவது கொஸ்டின் பாருங்க. ஆன்சர் தெரியுதா பாருங்க. ஓகேங்களா? Option C Puducherry. அடுத்து அறுபத்தி ஒன்னாவது, சௌரவ் கோஷல் தொடர்புடைய விளையாட்டு. ரொம்ப முக்கியமான ஒரு நபர், சமீபத்தில் பேசப்பட்ட நபர் சௌரவ் கோஷல். ஓகேங்களா? ஆன்சர் தெரியுதா பாருங்க. Squash. Okay, option B squash. அறுபத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. படி ஆன்சர் தெரியுதா பாருங்க. அறுபத்தி ரெண்டாவது கொஸ்டினுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு நிதியாண்டில் மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில் முதலிடம் பிடித்துள்ள இந்திய மாநிலம் இது. அறுபத்தி ரெண்டாவது கொஸ்டின். ஓகேங்களா? Option B Tamil Nadu. Option B Tamil Nadu the answer. அடுத்து அறுபத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்க. சமீபத்திய அறி- அறிக்கையின்படி இந்தியாவில் சாகுபடி செய்யக்கூடிய நிலப்பரப்பில் எத்தனை சதவீதம் அமில மண், அதாவது அமிலத்தன்மை இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது? ஓகேவா? இது ஒரு முக்கியமான கொஸ்டின் தான். சமீபத்திய அறிக்கை இது. அறுபத்தி மூணாவது கொஸ்டின். ஆப்ஷன் பி முப்பது சதவீதம். ஆப்ஷன் பி முப்பது சதவீதம். அடுத்தது உலக பத்திரிகை அறக்கட்டளை நிழற்பட விருதை வென்றவர். ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உலக ப- ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின், டைரக்டா எதிர்பார்க்கலாம் இது. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஆன்சர் பார்த்தீங்கன்னா Mohammed Saleem. Option C Mohammed Saleem. Okay, அவருக்கு தான் இந்த பரிசு போயிருக்கு. முகமது சலேம் ரொம்ப முக்கியமான நபர். என்னன்னா சமீபத்தில் பிரச்சனை சண்டை நடந்துட்டு இருக்குல்ல, அந்த காசா துயரம். ஓகேவா? அந்த காசா துயரத்தை அப்படியே ஆஹ், அந்த எப்படி சொல்றது, ஒரு குழந்தை இறந்து கிடக்கும். ஓகேவா? ஓகேவா? பட் ஆன்சர் பார்த்தீங்கன்னா அந்த காசா துயரத்தை அஹ், அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க. ஓகேவா? அந்த இஸ்ரேல் அந்த பிர- பிரச்சனை நடந்துட்டு இருக்குல்ல, அதில் வந்து காசானுடைய மோசமான துயரத்தை எடுத்திருப்பாரு. அது சரியா தெரியல, அம்மா தான் இறந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு பிக்சர்ல பயங்கரமா இருக்கும், அந்த குழந்தை அழுகுற மாதிரி. அது ச- சரியா தெரியல, நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன். பட் காசா துயர சம்பவத்தை எடுத்த புகைப்படத்திற்காகத்தான் இவருக்கு இந்த விருது போயிருக்கு. ஓகேவா? ரீசன் பார்த்தீங்கன்னா காசா துயர சம்பவம், அதுதான் ஒரு போட்டோ எடுத்திருப்பாரு முகமது சலீம். ஒரு முக்கியமான கொஸ்டின் இது. ஓகேங்களா? அறுபத்தி அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான சிறந்த பொதுத்துறை நிறுவனத்திற்கான விருது பெற்ற அமைப்பு எது? ஓகேவா? அறுபத்தஞ்சாவது question. Option B Hindustan Aeronautical Limited. ஓகேவா? ஹெச்ஏஎல் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான லதா மங்கேஷ்கர் விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? இது கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். ஓகேவா? விருதை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமானது, ஒரு நாலஞ்சு விருது தான் இருக்குது, டைரக்டா வந்துடும். ஓகேங்களா? இப்போ லதா மங்கேஷ்கர் விருது அறுபத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்க. யாருக்கு அறிவிச்சிருக்கான்னு கேட்டிருக்காங்க. நம்மளுடைய அமிதாப் பச்சன். ஓகேவா? ஆன்சர் பார்த்தீங்கன்னா அமிதாப் பச்சனுக்கு கொடுத்துருக்காங்க.
ஓகேங்களா? இந்த லதா மங்கேஷ்கர் விருது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நரேந்திர மோடி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நரேந்திர மோடிக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த ஆஷா போஸ்ல வாங்கியிருக்காங்க. ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் அமிதாப் பச்சனுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ரொம்ப முக்கியமானது இந்த லதா மங்கேஷ்கர் விருது. ஓகேங்களா? அதே மாதிரி மாஸ்டர் தீனநாத் மங்கேஷ்கர் விருது, அது ஒரு விருது. ஓகேவா? மாஸ்டர் தீனநாத் மங்கேஷ்கர் விருது தான் ஏஆர் ரஹ்மானுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த விருது பேரு மாஸ்டர் தீனநாத் மங்கேஷ்கர். ஓகேவா? அந்த விருது வந்து ஏஆர் ரஹ்மான் கொடுத்துருக்காங்க இந்த வருஷம். ஓகேவா? இந்த கொஸ்டின் ஆன்சர் அமிதாப் பச்சன். அடுத்தது அறுபத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்க. கிட்டத்தட்ட விருதுன்னு எடுத்துக்கிட்டாலே இப்போ பாரத ரத்னாவும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? பாரத ரத்னா கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட அஞ்சு பேர் கொடுத்துருக்காங்க. வரலாற்றிலேயே எப்பயுமே மூணு பேர் தான் கொடுப்பாங்க. ஒரு வருஷத்துக்கு மூணு பேர் கொடுப்பாங்க. இந்த முறை அஞ்சு முறை அஞ்சு பேர் கொடுத்துருக்காங்க. அந்த அஞ்சு பேரை பற்றி நம்ம தெளிவாக படிச்சுக்கணும். ஓகேங்களா? அறுபத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்க. இது சமீபத்தில் நியூஸ்ல வந்தது தான். திரவ நைட்ரஜன் பயன்படுத்தி ஐஸ்கிரீம், புகை, பிஸ்கெட் விற்பனை செய்தால் எத்தனை ஆண்டுகள் சிறை தண்டனையாக தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க? அறுபத்தி ஏழு ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? எத்தனை ஆண்டுகள்னு பாருங்க. எத்தனை ஆண்டுகள் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா பத்து ஆண்டுகள். ஓகே, ஆப்ஷன் ஏ பத்து ஆண்டுகள். சமீபத்தில் இந்தியாவினுடைய முதல் பன்னோக்கு பசுமை ஹைட்ரஜன் சோதனை திட்டம் தொடங்கப்பட்ட மாநிலம். ஓகே, ஒரு சூப்பரான கொஸ்டின். எங்கன்னா ஹிமாச்சல் பிரதேஷ். எங்கன்னா ஹிமாச்சல் பிரதேஷ். அறுபத்தி ஒன்பது சர்வதேச செர்னோபில் பேரழிவு நினைவு தினம். ஓகேவா? எப்பன்னு கேட்குறாங்க. செர்னோபில் பேரழிவு நினைவு தினம் எப்பன்னு கேட்குறாங்க. அறுபத்தி எப்பன்னா ஏப்ரல் இருபத்தி ஆறு. ஏப்ரல் இருபத்தி ஆறு இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? ஐசிசி ஆடவர் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய தூதராக, ஓகேவா, தூதராக நியமிக்கப்பட்டுள்ள முன்னாள் இந்திய கிரிக்கெட் வீரர் யார்? ஓகேங்களா? யாருன்னு பாருங்க. ஆப்ஷன் சி யுவராஜ் சிங். ஓகேவா? அவர் தான் நியமிச்சிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. இப்போ ஆரம்பிச்சிச்சு ஐசிசி டி டுவெண்ட்டி ஆரம்பிச்சிச்சு. ஓகேங்களா? அமே யூஏஇ, அதாவது அமெரிக்கா யூஎஸ்ஏலையும் வெஸ்ட் இண்டீஸ் சேர்ந்து நடத்துறாங்க. ஓகேவா? இந்த வருஷம் தூதர் வந்து யாருன்னா நம்ம யுவராஜ் சிங் தான். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. மக்களவை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் முதன்முறையாக வாக்களித்த புரு பழங்குடியினர் வாழ்ந்த மாநிலம், அதாவது வாழ்கின்ற மாநிலம். ஓகேவா? இது ஒரு பழங்குடியினர் சமூகம். ஓகேவா? இந்த சமூகம் எந்த ஸ்டேட்னு கேட்குறாங்க. இவங்க இந்த இந்த எம்பி இந்த லோக்சபா எலெக்ஷன்ல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஓட்டு போட்டிருக்காங்க. ஓகேவா? அதனால தான் ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இது. இவங்க எந்த மாநிலத்தில் வசித்து வருகிறார்கள் அதான் கொஸ்டின். புரு பழங்குடியினர். ஓகேங்களா? எங்கன்னா திரிபுரா. ஆப்ஷன் சி திரிபுரா. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான பசுமை நோபல் விருது வென்றவர் யார்? ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். பசுமை நோபல் விருது. ஓகேங்களா? யாருக்கு பெறுனாங்க? மார்வல் கோம்ஸ், அலோக் சுக்லா, தெரசோ விசன். ஓகேவா? ஆக மொத்தம் இந்த மூணு பேருக்குமே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? மூணு பேருக்குமே ஆன்சர் தான். இந்த மூணு பேருமே வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? யாருன்னா மார்சல் கோம்ஸ், அலோக் சுக்லா மற்றும் தெரசா விசன் வின்சென்ட். ஓகேங்களா? அந்த மூணு எல்லாம் மூணு பேர் வாங்கியிருக்காங்க பசுமை நோபல் விருது. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது வந்து கோல்டுமேன் சுற்றுச்சூழல். ஓகேங்களா? அதுவும் அப்படின்னு கேட்பாங்க.
அதாவது கோல்டுமேன் சுற்றுச்சூழல் விருதுன்னு கேட்டாலும் அதுதான், பசுமை நோபல் விருதுனாலும் அதுதான். ஓகேவா? ரெண்டும் ஒன்று தான், குழம்பிக்க தேவையில்ல. அடுத்த கொஸ்டின் பாருங்க. உலகிலேயே மலிவான பாஸ்போர்ட் பட்டியலில், மலிவான இந்த வார்த்தை முக்கியம், இந்த பட்டியலில் இந்தியாவுடைய தரநிலை என்னன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ரெண்டு. அதாவது மலிவான பாஸ்போர்ட் பட்டியலில் இந்தியாவுடைய ரேங்க் வந்து ரெண்டு. அப்போ யார் ஃபர்ஸ்ட்னு பார்த்தீங்கன்னா ஐக்கிய அரபு அமீரகம், இந்த இவங்க தான் ஃபர்ஸ்ட். ஓகேவா? அந்த மலிவான பாஸ்போர்ட் பட்டியலில் முதலிடம் யாருன்னா ஐக்கிய அரபு அமீரகம். ஓகேவா? இதுவே விலையுயர்ந்த பாஸ்போர்ட் அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்கன்னா, விலையுயர்ந்த பாஸ்போர்ட் ஓகேங்களா, அதுல அதுல கொஸ்டின் கேட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸ் மெக்சிகோ. ஓகேவா? அதுல வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து Mexico, second place Australia. Okay, first மட்டும் பார்த்தா போதும். ஓகேங்களா? அடுத்தது த வின்னர்ஸ் மைண்ட் செட். ஓகேவா? அடுத்த புக்கு பாருங்க, த வின்னர்ஸ் மைண்ட் செட் என்ற புத்தகத்தை எழுதியவர். சமீபமா சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ்லாம் வந்து முதல்ல புக்கு கேட்பாங்க, புக் ஆத்தர்லாம் கேட்பாங்க, இப்பெல்லாம் கேட்கறது இல்லை. ஓகேவா? இது ரீசெண்டாக வந்த புக்கு தான். ஓகேங்களா? த வின்னர்ஸ் மைண்ட் செட் யாருடைய புத்தகம்? நாலு ஆப்ஷனுமே தெரிஞ்ச பேராக தான் இருக்குது. ஓகேவா? நம்ம கரெக்டாக படிச்சா மட்டும் தான் அடிக்க முடியும். ஓகேவா? ஷேன் வாட்சன், ஓகே, இவருடைய புத்தகம் தான். ஓகேவா? ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வீரர் ஷேன் வாட்சனுடைய புத்தகம் தான் த வின்னர்ஸ் மைண்ட் செட். ஓகேங்களா? அடுத்தது ஆயுஷ்மான் பாரத் திவாஸ். ஓகேவா? ஆயுஷ்மான் பாரத் திவாஸ் அனுசரிக்கப்படும் தினம் எப்பன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஏப்ரல் முப்பது, ஆப்ஷன் பி ஏப்ரல் முப்பது. அண்மையில் பாரா உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டி எங்கு நடைபெற்றது? ஓகேவா? இது ரொம்ப முக்கியமான ஒரு கேம் தான். ஓகேவா? பாரா ஒலிம்பிக்னாலே முக்கியம் தான். எங்கே நடந்துச்சுன்னு கேட்குறாங்க. ஓகேவா? எங்கன்னா தென்கொரியால. ஓகேவா? ஆப்ஷன் பி தென்கொரியா, தென்கொரியால நடந்துச்சு. அடுத்தது நேத்ரா குமணன் தொடர்புடைய விளையாட்டு, ரொம்ப முக்கியமான நபர், கட்டாயம் எக்ஸாம்ல வரும். நேத்ரா குமணன்னா எந்த கேம் தெரியுதா பாருங்க. ஓகேங்களா? எழுபத்தி ஏழு. ஓகேங்களா? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பாய்மர படகு. ஓகேவா? பாய்மர படகு தான் ஆன்சர். ஓகேவா? இவர் பார்த்தீங்கன்னா ஏன் இவரை பற்றி படிக்கிறோம்னா பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கு இவரும் தகுதி பெற்றிருக்காரு. ஓகேவா? ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் யாருன்னா விஷ்ணு சரவணன். ஓகேவா? விஷ்ணு சரவணன் தான் அந்த பாய்மர படகுக்கு வந்து தகுதி பெற்றிருப்பாரு பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கு. இப்போ ரெண்டாவதா வந்து நேத்ரா குமணன் அவங்களும் வந்து என்ன குவாலிஃபை ஆயிருப்பாங்க, அதனால தான் நம்ம படிச்சுக்கிறோம். இப்போ நேத்ரா குமணன் அவங்களும் விஷ்ணு சரவணன் அவங்களுமே கிட்டத்தட்ட பாய்மர படகு தான். ஓகேவா? தெளிவாக பார்த்துக்கணும். இந்த ரெண்டு பேருமே பாரிஸ் ஒலிம்பிக் தகுதி பெற்றிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்தியாவினுடைய முதல் பறக்கும் மின்சார டாக்ஸி. ஓகே, இதெல்லாம் டைரக்டாக கேட்கலாம். முதல் பறக்கும் மின்சார டாக்ஸி சேவை எங்கு தொடங்கப்பட உள்ளது? ஓகே, எழுபத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்க. ஓகேங்களா? தெரியுதா பாருங்க. ஆப்ஷன் பி டெல்லி. ஓகேவா? டெல்லி, டெல்லியிலிருந்து ஹரியானா. ஓகேவா? டெல்லி டு ஹரியானா. ஓகேங்களா? இங்கே தான் ஸ்டார்ட் பண்றாங்க, டெல்லி டு ஹரியானா. அடுத்த கொஸ்டின் பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் உலகின் அதிக சக்தி வாய்ந்த இராணுவ படை கொண்ட நாடு. ஓகேவா? எல்லாருக்குமே தெரிஞ்ச கொஸ்டின் தான் இது. அப்ப இராணுவ அடிப்படையில் எது அதிகம்னா எல்லாருக்குமே தெரியும், அமெரிக்கா தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ். ஓகேவா? அமெரிக்கா தான் ஃபர்ஸ்ட்னு எல்லாருக்கும் தெரியும், அதுதான் ஆன்சர். ஓகேங்களா? இப்போ செகண்ட் பிளேஸ் யாருன்னா ரஷ்யா, ஞாபகம் வச்சுக்கோங்க. செகண்ட் வந்து ரஷ்யா தான். ஓகேங்களா? மூன்றாவது இடம் சீனா. இந்த இராணுவ படையில மூன்றாவது வந்து சீனா. இந்தியா வந்து ஃபோர்த்து பிளேஸ், இந்தியா வந்து ஃபோர்த்து பிளேஸ். ஓகேங்களா? அடுத்து எண்பதாவது கொஸ்டின் பாருங்க. சமீபத்தில் கேண்டிடேட் செஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்று உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டிக்கு தகுதி பெற்ற இளம் வயது வீரர். ஓகேவா?
ஓகேங்களா? எல்லாருக்குமே தெரியும், சமீப நியூஸ்ல வந்துச்சு. ஓகேவா? யாருன்னா குகேஷ். ஓகேவா? ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி குகேஷ். இவர் தான் வின் பண்ணியிருப்பாரு. நேரடியாக வந்து உலக அந்த செஸ் சாம்பியன்ஷிப் போட்டிக்கும் தகுதி பெற்றிருப்பாரு. இளம் வயது வீரர், கிட்டத்தட்ட பதினேழு வயது தான் அவருக்கு. ஓகேவா? பதினேழு வயசு தான் ஆகுது டி குகேஷ். ஓகேங்களா? இந்த கேம் எங்க நடந்துச்சுன்னா கனடா கனடா. ஓகேவா? நடைபெற்ற இடம் வந்து இந்த கேண்டிடேட் செஸ் போட்டி எங்க நடந்துச்சுன்னா கனடால நடைபெற்றது. ஓகேங்களா? கனடா, அதை நல்லா பார்த்தோம், பிளேஸை மறந்துடக்கூடாது. அண்மையில் உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் ஹாட்ரிக் தங்கம். ஓகேவா? இந்த கொஸ்டின் பாருங்க, ஹாட்ரிக் தங்கம், அதாவது இந்த உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில ஹாட்ரிக் தங்கம் யார் வின் பண்ணாங்க கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஆன்சர் தெரியுதா பாருங்க எண்பத்தி ஒன்னாவது கொஸ்டினுக்கு. ஓகேங்களா? ஜோதி சுரேகா. ஓகேவா? ஜோதி சுரேகா தான் இந்த ஹாட்ரிக் தங்கம் வாங்கியிருப்பாங்க, ஜோதி சுரேகா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் மிஸ் திருநங்கையாக தேர்வு செய்யப்பட்டவர் யார்? எண்பத்தி ரெண்டாவது கொஸ்டினுக்கு மிஸ் திருநங்கை யாருன்னு கேட்குறாங்க, ஷாம்சி. ஓகேங்களா? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஷாம்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் தமிழகத்தில் பதிவான வாக்கு சதவீதம் எவ்வளவு? ஓகேவா? தமிழகத்தில் மட்டும்தான் கேட்குறாங்க. இப்போ நடந்த எலெக்ஷன் வாக்கு சதவீதம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அறுபத்தி ஒன்பது புள்ளி எழுபத்தி ரெண்டு. ஓகேவா? அறுபத்தி ஒன்பது புள்ளி ஏழு ரெண்டு சதவீதம் தான் தமிழ்நாட்டில். அடுத்து எண்பத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்க. இராணுவத்திற்காக அதிகம் செலவிடும் நாடுகள் பட்டியல். ஓகேவா? இராணுவத்திற்காக அதிகம் செலவு. ஓகேவா? உங்களுக்கே தெரியும் ஃபர்ஸ்ட் பிளேஸ் யாருன்னு பாருங்க. அதில் இந்தியாவினுடைய தரநிலை கேட்குறாங்க. இந்தியா வந்து ஃபோர்த் ரேங்க்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான், யூஎஸ்ஏ தான் ஃபர்ஸ்ட். ஓகேவா? அமெரிக்கா தான் ஃபர்ஸ்ட். செகண்ட் பிளேஸ்ல சீனா. ஓகேவா? தேர்ட் பிளேஸ்ல ரஷ்யா, ஃபோர்த் பிளேஸ்ல நம்ம இந்தியா. ஓகேவா? செலவிடும் பட்டியலும் அதே ரேங்க் தான் வருது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஐ ஐநா உலக மகிழ்ச்சி குறியீடு, இந்த கட்டாயம் கேட்பாங்க. மகிழ்ச்சி குறியீடு, வறுமை குறியீடு, அந்த பட்டினி குறியீடு, அறிவுசார் சொத்துரிமை குறியீடு, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அஞ்சாறு இண்டெக்ஸ் இருக்கு. அது அடுத்த வீடியோவில் எல்லாத்தையும் இண்டெக்ஸ் ஃபுல்லாக போட்டுறேன், ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? இப்போ எண்பத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்க. எண்பத்தி ஆறாவது கொஸ்டின் ஆப்ஷன் சி நூற்றி இருபத்தி ஆறு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எத்தனை நபர்களுக்கு பத்ம விருதுகள் வழங்கப்பட்டது? ஓகேவா? பத்ம விருதுகள் எத்தனை பேர்? நூற்றி முப்பத்தி ரெண்டு நபர்கள். அலிகார் முஸ்லிம் பல்கலைக்கழகத்தினுடைய நூறு ஆண்டுகளுக்கு பிறகு முதல் பெண் துணைவேந்தராக நியமிக்கப்பட்டவர். கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு பிறகு நியமிக்கிறாங்க. எண்பத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்க. ஓகேவா? யாருன்னா நயிமா கதுன். ஓகே, ஆன்சர் பார்த்தீங்கன்னா நயிமா கதுன் அவங்க தான். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான விளம்பர தூதராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஓகேவா? இது யாருன்னா நம்முடைய உசைன் போல்ட். ஓகேவா? அதாவது இந்த விளம்பர தூதராகன்னு கொஸ்டின் கேட்டாங்கன்னா உசைன் போல்ட். ஓகேங்களா? இன்னொரு கொஸ்டின் பார்த்துருப்போம், யுவராஜ் சிங். இந்த ரெண்டுத்துக்கு டிஃப்ரெண்ட் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கட்டாயம் ரெண்டு இதுல ஒன்று. ஓகேங்களா? இது கேன்சர் பார்த்தீங்கன்னா உசைன் போல்ட். ஓகேவா? ரெண்டு பேர் அந்த விளம்பர தூதரா பிராண்ட் அம்பாசிடராக ரெண்டு பேர் போட்டாங்க. ஒன்று வந்து உசைன் போல்ட், இன்னொன்று வந்து கிறிஸ் கெயில். ஓகேங்களா? ரெண்டு பேர் போட்டிருப்பாங்க. இதில் ஆப்ஷன் வந்து நமக்கு உசைன் போல்ட் மட்டும்தான் இருக்குது, அதை மட்டும் எடுத்துக்க போகிறோம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான லாரியஸ் விருதுகளில் சிறந்த வீரருக்கான ஓகேவா விருது யாருக்கு கொடுத்துருக்குன்னு கேட்காங்க. ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இது. ஓகேங்களா? தொண்ணூறாவது கொஸ்டின் பாருங்க.
ஓகேங்களா? யாருன்னா நம்முடைய நோவக் ஜோகோவிச். நோவக் ஜோகோவிச் தான் வாங்கியிருக்காரு. அதே மகளிர், அதாவது சிறந்த வீராங்கனை, இதே லாரியஸ் விருதுகளில் சிறந்த வீராங்கனைக்கான விருது யாருன்னா ஐடனா பொன்மாட்டி. ஓகேவா? அவங்க வந்து ஐடனா பொன்மாட்டி அப்படின்ற ஒரு வீராங்கனை வாங்கியிருக்காங்க. இதுல சிறந்த வீரர் யாருன்னா நோவக் ஜோகோவிச். ரொம்ப முக்கியமான நபர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் தொண்ணூத்தி ஒண்ணு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் கடுமையான பட்டினியால் பாதிக்கப்பட்டதில் முதலிடத்தில் உள்ள நாடு. ஓகேவா? பட்டினியால் பாதிக்கப்பட்டதில் முதலிடத்தில் உள்ள நாடு எது? ஓகேவா? எதுனா காங்கோ குடியரசு. இதுதான் ஃபர்ஸ்ட் பிளேஸ், காங்கோ குடியரசு. அடுத்த கொஸ்டின் தொண்ணூத்தி ரெண்டு பாருங்க. ஐநாவில் கொண்டு வரப்பட்ட, அதாவது ஐநாவில் விண்வெளியில் அணு ஆயுதங்களுக்கு தடை விதிக்கும் தீர்மானத்திற்கு, ஓகேவா, தடை விதிக்கும் தீர்மானத்திற்கு தடை விதிக்கும் தீர்மானத்திற்கு எந்த நாடு வீட்டோ அதிகாரம் மூலமாக ரத்து பண்ணியிருக்காங்க? ஓகேவா? என்னன்னா ஒண்ணு இல்ல, விண்வெளியில வந்து அ- அணு ஆயுதங்களை வந்து தடை விதிக்கணும் அப்படின்ற தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க ஐநால. ஆனா என்ன பண்ணிடுச்சுன்னா ரஷ்யா என்ன பண்ணிடுச்சுன்னா, ஆஹ் அப்படிலாம், அதாவது ரஷ்யாவுக்கும் வீட்டோ அதிகாரம், ஒரு அஞ்சு நாடுகள் வீட்டோ பவர் வச்சிருக்காங்க. அப்ப ரஷ்யா என்ன பண்ணிடுச்சுன்னா இந்த தீர்மானம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு ரத்து பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? தடை பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்படி அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். தொண்ணூத்தி ரெண்டு நல்லா பார்த்துக்கோங்க. அணு ஆயுதங்களுக்கு தடை விதிக்கிற தீர்மானத்தை ஐநால கொண்டு வந்திருக்காங்க, நல்ல விஷயம். ஆனா ரஷ்யா அதை ஏத்துக்கல, ஸ்டாப் பண்றாங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான கேஐஎஸ்எஸ் கிஸ் மனிதாபிமான விருது மனிதாபிமான விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஓகேவா? தொண்ணூத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்க. ரத்தன் டாடா, ஆப்ஷன் சி ரத்தன் டாடா கொடுத்திருக்காங்க. நாட்டிலேயே அதிக அளவு மரங்கள் அழிக்கப்படுவதில் முதலிடம் உள்ள மாநிலம். ஓகேவா? ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அஸ்ஸாம் தான். அஸ்ஸாம் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. ஓகேவா? மர அழிப்புல உலக அளவுல இந்தியாவோட ரேங்க் பார்த்தீங்கன்னா செகண்ட் பிளேஸ். உலக அளவுலயே இந்தியாவில தான் அதிகபட்ச மரங்கள் அழிக்கப்படுகிறது. அதனாலேயே ரெண்டாவது இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? உலகின் மிகப்பெரிய நீரில் மிதக்கும் சூரிய உற்பத்தி நிலையம் எங்கு அமைந்துள்ளது? ஓகேங்களா? ஆன்சர் தெரியுதா பாருங்க. ஓகேவா? எங்கன்னா மத்திய பிரதேசம். ஆப்ஷன் சி மத்திய பிரதேசம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஆசியாவிலேயே அதிக செலவு மிக்க நாடு பாகிஸ்தான். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுல இந்த இயர்ல அதிக பயணிகளை கையாண்ட விமான நிலையம் எதுனா பெங்களூரு கெம்பகவுடா விமான நிலையம். ஓகேவா? இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் சரியா தப்பான்னு நீங்க செக் பண்ண போறீங்க. செக் பண்ணுங்க. ஒன் டூ சரி. ஓகே, ஆப்ஷன் ஏ ரெண்டுமே சரி. உலகின் பரபரப்பான விமான நிலையங்களின் பட்டியலில் டெல்லி, ஓகேவா, டெல்லி விமான நிலையத்தினுடைய ரேங்க் என்னன்னு கேட்டிருக்காங்க தொண்ணூத்தி ஏழாவது கொஸ்டினுக்கு. ஓகேவா? பத்தாவது இடத்துல இருக்கு. அதாவது பரபரப்பான விமான நிலைய பட்டியலில் டெல்லி வந்து டென் டென்த்து பிளேஸ்ல இருக்கு. ஓகேவா? தொண்ணூத்தி எட்டு. ஓகேவா? இது ஆல்ரெடி பார்த்தாச்சு. ஓகேவா? ஏப்ரல் செவன்டீன் ஹீமோஃபிலியோ தினம் தான் பார்த்துட்டோம், நான் ஃபர்ஸ்ட்லேயே பார்த்துட்டோம். ஓகேங்களா? தொண்ணூற்றி ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. ஒரே பாலின ஈர்ப்பாளர்களின் பிரச்சனையை ஆராய மத்திய அரசு யார் தலைமையில குழு அமைச்சிருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ராஜீவ் கௌபா, ஆப்ஷன் சி ராஜீவ் கௌபா. ஓகேவா? உலக பாரம்பரிய தினம். ஓகேவா? ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் இது, பாரம்பரிய தினம். ஓகேங்களா? ஆன்சர் தெரியுதா பாருங்க. உலக பாரம்பரிய தினம் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஏப்ரல் பதினெட்டு, ஆப்ஷன் ஏ ஏப்ரல் பதினெட்டு. ஓகேங்களா?
எல்லாருக்கும் ஆல் the very best. நல்லா பண்ணுங்கள். கிட்டத்தட்ட ஒரு நான் ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸ் தான் இருக்கும். ஓகேங்களா? இன்னும் நெக்ஸ்ட் ஒரு ஐம்பது தான் இருக்குது. அதை நான் நாளைக்கு நாளைக்கு நைட்டு போட்டுறேன். அந்த நூற்றம்பது கொஸ்டின் நல்லா ரிவிஷன் பண்ணிட்டு போங்க. ஓகேவா? ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருக்கும் ஆல் the very best. நல்லா பண்ணுங்கள். All the thank you.